ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா, தேனி மாவட்டம் உத்தமபாளையத்தில் இருக்க ஒரு DTCP approval flat தாங்க பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா தார் ரோடு ஃபெசிலிட்டிஸோட ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸ், தனி காம்பவுண்ட் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே கூட அமைச்சு கொடுத்துருக்காங்க. DTCP approval ஃப்ளாட்டுங்க. 6-7 ஃப்ளாட் தான் வந்து சேலுக்கு இருக்குது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா சென்ட் வந்து 5 லட்சம் சொல்கிறாங்கங்க. 3 சென்ட், 3.5 சென்ட் இந்த மாதிரிலாம் வந்து ஃப்ளாட்டெல்லாம் இருக்குது. ஸோ இது இல்லாமல் ஃப்ளாட்டுக்குள்ளேயே பார்த்தீங்க அப்படின்னா வீடு கூட கட்டி சேலுக்கு வந்திருக்கு. இந்த வீட்டோட அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா தெற்கு பார்த்த வீடாக வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட அமைப்பு வந்து ஒரு ஹால், ஒரு கிச்சன், 2 பெட்ரூம், ஒரு கார் பார்க்கிங்கோடு இருக்குங்க. வீட்டோட ரேட் வந்து 60 லட்சம் சொல்கிறாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா பேசிக்கலாம். தார் ரோடு ஃபெசிலிட்டிஸோடு வந்திருக்குங்க. எல்லா ஃபெசிலிட்டிஸுமே உங்களுக்கு நியர்பைலே இருக்கும். நடந்து போகிற தூரத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பஸ் ஸ்டாப் கூட இருக்குது. வீடுமே நல்ல வீடு, இப்போ தான் புதுசாக கட்டி சேலுக்கு பண்ணுறாங்க. ஸோ உங்களுக்கு வீடியோ பார்க்கும்போதே தெரியும். ஸோ உங்களுக்கு இந்த இடத்த வந்து டேரெக்டாக பார்க்கணும், ஆர் உங்களுக்கு வீடு பிடிச்சிருக்கு, ஏதாவது டீட்டெயில் கேட்கணும் அப்படின்னா S Thiruvarangan 7373797936 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். ஸோ ஃபுல் வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.